தூத்துக்குடி மாநகர திமுக சார்பில் முத்தமிழறிஞர் கலைஞரின் நூற்றி இரண்டாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகளை கனிமொழி கருணாநிதி வழங்கினார். விழாவிற்கு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் தலைமை வகித்தார். தூத்துக்குடி மாநகர மேயர் ஜெகன் பெரியசாமி, பிரையண்ட் நகர் பகுதி செயலாளர் பி பி ராமகிருஷ்ணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர்.
தூத்துக்குடி மாநகர கழகத்தின் சார்பிலே நடைபெற இருக்கக்கூடிய தூத்துக்குடி மாநகர மேயர் ஜெகன் பெரியசாமி அவர்களே, வரவேற்புரை ஆற்றியிருக்கக்கூடிய மாநகர செயலாளர் மரியாதைக்கும் அன்பிற்கும் உரிய எஸ் ஆர் ஆனந்தசேகரன் அவர்களே, பிரையண்ட் நகர் பகுதி செயலாளர் ராமகிருஷ்ணன் அவர்களே, மீனவர் அணி துணை செயலாளர் புளோரன்ஸ் அவர்களே, பொறியாளர் அணியின் துணை சகோதரிகளே, நம்முடைய அன்பு தலைவர் கலைஞரின் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை, நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாநகர திமுக செயலாளர் எஸ் ஆர் ஆனந்த் சேரன்.
தலைவர் கலைஞர் அவர்களுடைய நூத்தி இரண்டாவது பிறந்த நாளை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். தன்னுடைய தமிழ் மொழியின் வளர்ச்சிக்காக தாழ்ந்து கிடக்கக்கூடிய தமிழகத்தை வளர்ச்சி பாதையிலே அழைத்து செல்லக்கூடிய வகையிலே பாடுபட்ட உழைத்த தலைவர் தான் தலைவர் கலைஞர் அவர்கள். தொடர்ந்து தமிழாக ஒரு கமிஷன் அமைத்து, ராஜமன்னார் கமிஷன் என்ற அந்த கமிட்டியை அமைத்து, அதை அந்த அறிக்கையின் வழியே நம்முடைய உரிமைகளை பெற முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த ஒன்றிய அரசு மத்தியிலே இன்று ஆட்சியிலே இருக்கக்கூடிய பாஜக அரசு ஒவ்வொரு வழியிலும் தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராக, இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களுக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை நாம் மறுக்க முடியாது. ஒன்றை நினை
கணேசன் செந்தில். இஸ்திரிபெட்டி கணேசன் செந்தில்.